ஒரு அருமையான ஒரு கதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி காலையில ரொம்ப சந்தோஷமா என்னோட வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. திடீரென்று சொல்லி காலை வேளையில அவங்க வந்து காஃபி குடிக்கிறதுக்காக அவர் உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டே இருக்கிறார். அப்ப மனைவி காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு போன்ல பேசிக்கிட்டே போன் காஃபியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவர் பேப்பர் படிச்சுட்டே கையை நீட்டுறாரு. அவங்க போனை ஒரு கையில வச்சுட்டே நீட்டுறாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சு, கீழே விழுந்து காஃபி தட்டி விழுந்துருச்சு. உடனே அவங்க கணவருக்கு பயங்கர கோபம். ஒழுங்கா தரக்கூடாதா, பார்த்து தரக்கூடாதா, போன் பேசிக்கிட்டே நீ இருப்பியா, கூப்பிட்டு தரக்கூடாதா? அப்ப இவங்க சொல்றாங்க, இந்தாங்க காஃபி, நான் சொன்னேனே, நீங்க தான் பேப்பரே படிச்சிட்டு இருந்தீங்க, பேப்பர்லயே உங்க கண்ணு. மாத்தி மாத்தி சண்டை, உன்னாலதான் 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 உங்களாலதான் உங்களாலதான், இப்படி ஒரே சண்டை. கடைசியில அந்த வீட்டுல பயங்கரமான நிம்மதியே இல்லாம போயிட்டு. ஆனா அந்த வீட்டுல ஒரு ஓரத்துல ஒரு பிசாசு நின்னு என்ன செஞ்சிட்டு இருந்தானா, சிரிச்சுக்கிட்டே இருந்தானா. ஏன்னா பிசாசோட வேலையே குடும்பத்தை உடைக்கிறது, குடும்ப ஆசீர்வாதத்தை தடுக்கிறது. அப்ப அவன் சிரிச்சுக்கிட்டே இருந்தானா. சரி, இதை கொஞ்சம் வேறொரு கோணத்துல கொஞ்சம் மாற்றி பாருங்களேன். இந்த மனைவி வந்து கொடுத்த உடனே காஃபி கீழே விழுந்து கப்பே உடைஞ்சிருச்சு. உடனே கணவர் என்ன சொல்றாரு, சாரி நான் பார்த்து வாங்காம விட்டுட்டேன், பேப்பரே படிச்சுட்டேன், சாரி நான் தான் கவனமா கொடுத்துருக்கணும். உடனே மனைவி என்ன சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சாரி நான் பேசிக்கிட்டே கவனிக்காம கொடுத்துட்டேன், கையில கொடுக்கறேன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி இருந்து இருந்தால் அந்த வீட்டுல எப்படி இருந்திருக்கும்? உடனே கணவர் என்ன சொல்லியிருப்பார், ஓகே இதை எடுக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். உடனே மனைவி, பரவாயில்ல நீங்க பேப்பர் படிங்க, நான் கிளீன் பண்ணிட்டு உங்களுக்கு புதுசா ஒரு காஃபி கொண்டு வர்றேன். இது எவ்வளவு நல்லா இருக்கு இல்லையா? ஆனா நம்ம வீட்டுல இது இருக்குதா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு வார்த்தைக்கு பத்து வார்த்தை பேசினாதான் மனைவிகளுக்கு சந்தோஷம், கணவர்களுக்கு நான் சொன்னதை நீ செஞ்சாதான் இந்த வீட்டுல இருக்கலாம், நான் சொல்றத கொஞ்சம் கூட நீ கீழ்ப்படியலைன்னா அப்புறம் எதுக்கு நீ? இந்த மாதிரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல், ஒருவரோட ஒருவர் சரியா புரிந்து கொள்ளாமல், அந்த ஈகோக்கு இடம் கொடுத்து நான் தான் பெரியவன், நான் சொல்றதா கேட்கணும், நான் சொல்றதா கேட்கணும், மனைவியும் கணவனும் மாத்தி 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 போராடிட்டு இருக்கிறதுனால நம்ம குடும்ப வாழ்க்கையில பயங்கர போராட்டங்களும் பிரச்சனைகளும் வந்து விடுகிறது. பிரியமானவர்களே, குடும்ப வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது.
குடும்பத்துல நம்ம ஒவ்வொருவரும் அங்கத்தினர்கள். ஒரு வீட்டை கட்டுவதற்கு கணவன் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு மனைவியும் முக்கியம். ஆமென். சில வீடுகள்ல மனைவிகள் நாங்க சொல்றதான், ஏன்னா பைபிள்லே சொல்லி இருக்குது, புத்தி உள்ள ஸ்திரீ தான் வீட்டை கட்டுகிறாள்னு, அதனால நான் சொல்றபடிதான் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. சில கணவன்மார் சொல்லுவாங்க, இல்ல இல்ல நான் தானே சம்பாதிக்கிறேன், நான் தான் வீட்டுக்கு முக்கியம்னு சொல்லுவாங்க. சில குடும்பங்கள்ல இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன தெரியுமா? அப்பா அம்மாலாம் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, பிள்ளைங்க ஆரம்பத்திலேயே நல்ல சேலரி வாங்குறதுனால அந்த குடும்பத்துல அந்த பிள்ளைங்க சொல்றாங்க, நாங்க சொல்றதா நடக்கணும், நீங்கெல்லாம் அமைதியா இருக்கணும், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இப்படி குடும்பத்துல பலவிதமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த சம்பாதிச்ச பணத்தினால வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிம்மதியே இல்லை, இல்லையா? நம்ம அப்பா அம்மா, அதாவது நல்ல வயசானவங்க, அவங்களுடைய காலத்தை பார்க்கும் பொழுது ஒரே ஒருத்தர் தான் சம்பாதிப்பாங்க, கரெக்டா இல்லையா? ஒருத்தர் தான் சம்பாதிப்பாங்க. ஆனா வீட்டுல அவ்வளோ நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம், அவ்வளோ நிம்மதி, அவ்வளோ சமாதானம். ஆனா இன்னைக்கு எவ்வளோ ஐஸ்வர்யம் இருந்தாலும் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லையே. வேண்டியதை வாங்க முடியுது, ஒரு காலத்துல வேண்டியதை வாங்க முடியாது, ஆனா இன்னைக்கு வாங்க முடியுது. ஆனா நம்ம எதிர்பார்க்கிற சந்தோஷம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லையே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், உங்களுடைய பாவங்களே. பாவம் அப்படின்னு உடனே கொலை, கொள்ளை, விபச்சாரம் அந்த மாதிரி நீங்க நினைச்சிராதீங்க. சின்ன சின்ன காரியங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நூறு சவர நகை போட்டுட்டு வந்துட்டா நான் தான் பெருமை, நான் எவ்வளவு நகை கொண்டு வந்தேன் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தேன் தெரியுமா அப்படிங்கிற ஒரு குடும்ப பெருமை. இப்படி குடும்ப பெருமை, ஜாதி பெருமை, பணப்பெருமை, படிப்பு பெருமை, இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ள நுழையும் பொழுது குடும்பத்துல சமாதானம் போயிருதே. ஆண்டவர் சொல்லுகிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், எதிர்த்து நிற்கிறார். இன்னைக்கு நம்முடைய டைமை பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. காலையில எழும்புனதுல இருந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எவ்வளோ நேரம் சண்டை போடுறதுல நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்றோம், தேவையில்லாத காரியங்களை பார்க்கறதுல. இன்னைக்கு வந்தாலும் வந்துச்சு போன், வாட்ஸ்அப், யூடியூப், இது மூலமாக நம்மளை பாவத்துக்குள்ளாக்க போகுதே தவிர எடி எடிஃபிகேஷனுக்குள்ள வர்றதில்லை. ஏதோ மாலையில சில கூட்டங்கள், நம்முடைய கூட்டம், இந்த ஆராதனை, இந்த நேரத்தை தவிர மற்ற நேரங்கள்ல வாலிப பிள்ளைகள் நீங்க பார்க்கிற காரியங்கள் என்ன, யாரோடு பேசுறீங்க, திருமணமானவங்களே நீங்க யாரோடு கூட பேசுறீங்க, யாரோடு உங்க ஐக்கியம் அதிகமா இருக்கிறது, எதை குறித்து பேசுறீங்க, பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை பேசுறீங்களா அல்லது குடும்பங்களை கெடுக்கக்கூடிய காரியங்களை பேசிட்டு இருக்கீங்களா?
ஒருத்தர் குடும்பத்தை பத்தி இன்னொரு குடும்பத்தோடு கூட பேசி எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பிரச்சனை. நம்ம ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைங்க தான், ஆனாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க முடியல, ஒருவரை பற்றி மற்றவங்களை பேசுறத நிறுத்த முடியலையே. இந்த புரணி பேசுறது, பின்னாடி பேசுறது, விசுவாசிகளை பத்தி பேசுறது, அக்காவை பத்தி தங்கச்சி கிட்ட, அண்ணனை பத்தி தம்பி கிட்ட, இப்படி தேவையில்லாத காரியங்களை பேசுறது நம்ம வாழ்க்கையில இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல குடும்பங்களுக்கு விரோதமாக நம்ம பேசுறோம். அதெல்லாம் ஆண்டவருக்கு விருப்பமே கிடையாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அருவருக்கிற காரியங்கள்ல மேட்டுமையான கண், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல நினைக்கிறேன், பயங்கரமான ஒரு லிஸ்டை கொடுக்கிறார். மேட்டுமையான கண், பொய் நாவு, சகோதரர்களுக்குள்ளே சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல், உண்டு பண்ணுதல். நம்ம எல்லாம் சமாதானம் பண்ணுகிறவங்களா இருக்கணுமே தவிர விரோதத்தை உண்டு பண்ணுகிறவங்களா இருக்கவே கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலே அதை தான் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை தாங்க, ஆண்டவரே நான் குடும்பங்களை கட்டுகிறவளா இருக்கணும், கட்டுகிறவர்களா இருக்கணும், குடும்பத்தை இடிக்கிறவங்களா இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பிக்கிடையே பிரச்சனையை மூட்டி விடுகிறவங்களா இருக்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிறவங்களா இருக்கணும், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிறவங்களா இருக்கணும். தேவையில்லாத பேச்சுக்கள், வீணான வார்த்தைகள், பெருமையான கண்கள், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே என்று நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.